தூய் ஆவியாரின் பேராளே நம் தந்தையாகி இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகியேசு கிறிஸ்துவின் அருளும் தூய் ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக அன்றாடுவோமாக எல்லாமுள்ள விண்ணக தந்தையே நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாகும் நீ குறித்துள்ள எல்லைக்குள் வளம் வந்து உண்மை போற்றி மகிழ்கின்றன இன்று நாங்கள் எங்களுடைய தாய் நூது மாத வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம் நாங்கள் விண்ணங்க திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக ஆண்டவரே உனது அன்னையின் திருவுருவும் தாங்கிய இந்த தேரினை நீர் ஆசீர்வதித்து இது பமனிபுரம் இடம் இடமெல்லாம் இரையாற்ற செயல்படுவதாக உமது உண்மையின் மொழி வீசுவதாக தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே தந்தையுடைய கருத்துக்காகவும் குடும்பத்தால் நம்ம அனைவருடைய தேவைகளுக்காக அன்னை வழியாக ஆண்டதை நாள் நிலையில் இருக்கிற எங்கள் தந்தையே sonra az தன்மை நிறைந்தவரே வார்த்தையை வாழ்வாய் வாழ்ந்தவரே தாட்சியின் தன்மை சுவை தயத்து சுமந்தவரே இந்த தீர்க்க வந்தவரே ஏ சுவை